Welcome to Job Confirm Alert. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலைத்துறையிலேருந்து வந்திருக்கிற சூப்பரான வேலைவாய்ப்பை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். சரியா? மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு இந்து அரசு சமய அறநிலைத்துறை வேலைவாய்ப்பு. சரியா? அருள்மிகு பட்டினத்தார் திருக்கோயில் காலியாக உள்ள கீழ்கண்ட பணியிடங்களை நிரப்ப இந்து மதத்தை சார்ந்த தகுதி வாய்ந்த நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. இதற்கான கல்வி தகுதி, சம்பளம், காலி பணியிடங்கள் எண்ணிக்கை, தேர்வு செய்யும் முறை அனைத்தும் கீழே தெளிவாக கொடுக்கப்பட்டுள்ளன்னு சொல்லியிருக்காங்க. சரியா? வாங்க பார்ப்போம். நிறுவனம் பாருங்கள், அருள்மிகு பட்டினத்தார் திருக்கோயில். சரியா? வகை பாருங்கள், தமிழ்நாடு அரசு. இது ஒரு நிரந்தர வேலை வாய்ப்பு. காலியிடம் பார்த்தீங்கன்னா மொத்தம் நாலு வேக்கன்சி இருக்குது. சரியா? பணியிடம் பார்த்தீங்கன்னா சென்னை, தமிழ்நாட்டில் எங்கேனாச்சும் பண்ணலாம். சரியா? ஆரம்ப தேதி பாருங்கள், ஆரம்ப தேதி இருபத்தஞ்சி ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து கால்பர் பண்ண பண்ணியிருக்காங்க. நீங்கள் அப்ளை பண்ணலாம். கடைசி தேதி பார்த்தீங்கன்னா அக்டோபர் இருபத்தஞ்சு லாஸ்ட் டேட். அதுவரை காலதாமதம் பண்ணாமல் சீக்கிரமாக அப்ளை பண்ணுங்கள். சரியா? சரி, அடுத்து என்னென்ன போஸ்ட்டு, எவ்வளோ வேக்கன்சி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. பதவி ஒன்று பாருங்கள், அலுவலக உதவியாளர். சரியா? மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி ஐநூறு அறநூறு முதல் முப்பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரம் வரை சொல்லியிருக்காங்க. காலியிடங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வேக்கன்சி இருக்குது. சரியா? கல்வித் தகுதி எட்டாம் வகுப்பு தேர்ச்சி அல்லது அதற்கு இணையான அரசால் அங்கீகரிக்கப்பட்ட படிப்பில் தேர்ச்சி பெற்றிருத்தல் அவசியம்னு சொல்லியிருக்காங்க. சரியா? ரெண்டாவது பாருங்கள், ரெண்டாவது பதவி சுயம்பாகி. மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி இரநூறு முதல் நாற்பத்தோராயிரத்தி எண்ணூறு வரை சம்பளம் சொல்லியிருக்காங்க. சரியா? காலியிடங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வேக்கன்சி இருக்குது. கல்வித்தகுதி பார்த்தீங்கன்னா தமிழில் படிக்கவும் எழுதவும் அறிந்திருக்க வேண்டும் மற்றும் திருக்கோயிலின் பழக்க வழக்கத்திற்கு ஏற்ப நெய்வேத்திய மற்றும் பிரசாதம் தயாரிக்க தெரிந்திருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. மற்றும் பூஜை மற்றும் சடங்குகளை நடத்துவதற்கான வழக்கமான நடைமுறைகளை அறிந்திருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பதவி காவலர். சரியா? சம்பளம் பாருங்க, இதுக்கு மாதம் பத்தாயிரம் ரூபா சொல்லியிருக்காங்க. ஒரு வேக்கன்சி இருக்குது. கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா தமிழில் நீங்கள் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும், எட்டாம் தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும்னு சொல்லியிருக்காங்க. நாலாவது பதவி பாருங்கள், தோட்டக்கலை, தோட்ட வேலை. சரியா? தோட்ட வேலை, தோட்ட வேலையில் என்னென்ன போஸ்ட் இருக்குன்னு பார்ப்போம். சம்பளம் பாருங்கள், தோட்ட வேலையில் பதினோராயிரத்தி ஐநூறு முதல் முப்பத்தாறாயிரத்தி எண்ணூறு வரை மாதம் தருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. காலியிடம் பார்த்தீங்கன்னா ஒரு வேக்கன்சி இருக்குது. கல்வி தகுதி பாருங்கள், தமிழில் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். இதுக்கு எயிட் முடிச்சிருந்தாலே போதும்னு சொல்லியிருக்காங்க. சரியா? வயது வரம்பு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்தவராகவும் நாற்பத்தைந்து வயதுக்கு மேற்படாதவராகவும் இருத்தல் அவசியம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வேக்கண்ட்டை பார்ப்போம் டீட்டெயில்ஸு. விண்ணப்ப கட்டணம் பார்த்தீங்கன்னா விண்ணப்ப கட்டணம் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க யாருக்குமே. சரியா? தேர்வு செய்யும் முறை பார்த்தீங்கன்னா நேர்காணல் மூலம் தகுதியான தவறு நபர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள். இன்டர்வியூ மட்டும்தான். சரியா? அடுத்து முக்கிய தேதிகள் என்னென்னு பார்க்கலாம். ஆரம்ப தேதி பார்த்தீங்கன்னா அது சொன்ன மாதிரி தான் இருபத்தஞ்சி ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, லாஸ்ட் டேட்டு இருபத்தஞ்சி பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சரியா? விண்ணப்பிக்கும் முறை பாருங்கள். விண்ணப்ப படிவு மற்றும் நிபந்தனைகளை அருள்மிகு தியாகராஜ சுவாமி திருக்கோயில் அலுவலகத்தில் அல்லது கீழே கொடுக்கப்பட்டுள்ள லிங்கின் மூலம் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம்.
சரியா? பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை உதவி ஆணையர் செயல் அலுவலர், அருள்மிகு பட்டினத்தார் திருக்கோயில் அலுவலக இருப்பு, அருள்மிகு தியாகராச சுவாமி திருக்கோயில், திருவொற்றியூர், சென்னை பத்தொன்பது என்ற முகவரிக்கு நீங்கள் அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. சரியா? பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் வந்து சேர வேண்டிய கடைசி நாள் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி பத்து ரெண்டாயிரத்தி அஞ்சு அன்று மாலை ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை மட்டுமே பெற்றுக்கொள்ளப்படும். அதன் பின்னர் வரப்போகிற விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாதான்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் காலதாமதம் பண்ணாமல் அதுக்குள்ளே விரைவாக நீங்கள் அனுப்பதுக்கு பாருங்கள். சரியா? குறிப்பு பாருங்கள். விண்ணப்பிப்பதற்கு முன் அதிகாரப்பூர்வ அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டிருக்கும் தகுதி அனைத்தும் தங்களிடம் இருக்குதான்னு நீங்கள் உறுதிப்படுத்திக்குவாங்க. சரியா? தேர்வில் கலந்து கொண்டு வெற்றி பெற உங்கள் அனைவருக்கும் ஜாப் கன்ஃபார்ம் அலர்ட்டின் வாழ்த்துக்கள்.